ஓதிமலை சுவாமி ஓதிமலை ஆண்டவர் கோவிலின் ஹைலைட்ஸ். மலைக்கோவில் சோமாஸ்கந்த அமைப்பில் அமைக்கப்பட்டது. முருகனுக்கு வலப்புறத்தில் காசி விஸ்வநாதர், இடப்புறத்தில் காசி விசாலாட்சி தனித்தனி சன்னதிகளுடன் காட்சி தருகின்றனர். இடும்பன் மற்றும் சப்த கன்னியருக்கும் சன்னதி இருக்கிறது. பிரம்மாவை விடுவிக்கும்படி பரிந்துரைத்த சிவபெருமான் கைலாசநாதராக மலை அடிவாரத்தில் தனி கோயிலில் இருக்கிறார். பிரம்மரை விடுவிக்கும்படி வேண்டி வந்த சிவபெருமான் இங்கு தனித்து வந்தார். உடன் அம்பிகை வரவில்லை. எனவே இக்கோவிலில் அம்பிகை சன்னதி கிடையாது. இத்தலத்தில் வேதம் மற்றும் ஆகமங்களை முருகப்பெருமான் உபதேசிக்கிறார். இவ்வாறு சிவனுக்கு ஓதிய மலை, அதாவது உபதேசம் செய்த மலை என்பதால் இத்தலம் ஓதிமலை என்றும் சுவாமி ஓதிமலை ஆண்டவர் என்றும் பெயருண்டு. பிரம்மதேவரை முருகன் இரும்பு அறையில் சிறைப்படுத்தியதால் இவ்வூர் இரும்பறை என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்ற ஐந்து முகங்கள் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. முருகன் சிவ அம்சம் என்பதால் அவரை போல ஐந்து முகங்களுடன் இங்கு காட்சியளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் போகர் சித்தர் பழனி முருகனை தரிசிக்கச் சென்றார். அவருக்கு சரியாக வழி தெரியாததால் இத்தலத்தில் தங்கிய போகர் முருகனை வேண்டி யாகம் நடத்தினார். ஆறுமுகப் பெருமான் போகருக்கு வழிகாட்டுவதற்காக இத்தலத்தில் இருந்து சற்று தொலைவில் உள்ள குமாரபாளையம் நாகநாதேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முகத்துடன் சென்று விட்டதாகவும், நாகநாதேஸ்வரர் கோவிலில் ஒரு முகத்துடனும் ஓதிமலையில் ஐந்து முகத்துடனும் காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது.